திருச்சிற்றம்பலம். குருபாதந்துணை. ஓம் மகக்கணபதியே நமக. நாராயண நாராயண. ஓம் நமசிவாய. அன்பர்களே, நம்முடைய ஆதிசேடன் சேனலில் தேர்தல் கால சிறப்பு ஜாதகங்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. தமிழகத்தினுடைய தேர்தல் நிறைவு பெற்றது. இப்பொழுது நாம் ஆந்திர மாநிலத்தினுடைய சில முக்கியமான விஐபி வேட்பாளர்கள் அவர்களுடைய ஜாதகம் குறித்து ஆய்வு செய்து வருகிறோம். சென்ற பதிவிலே ஜனசேனா கட்சியினுடைய தலைவர், பிரபலமான ஆந்திராவின் திரைப்பட நடிகர் பவன் கல்யாண் அவரது ஜாதகம் குறித்து தெரிந்து கொண்டோம். இப்பொழுது அங்கே நகரி தொகுதியிலே போட்டியிடுகின்ற நடிகை ரோஜா, அவர் இப்போ பிரபலமான அரசியல்வாதியாகவும் அமைச்சராகவும் இருக்கிறார். ஒரு காலத்திலே, அதாவது ஒரு காலத்திலே இந்த பிரபலமான கதாநாயக அந்தஸ்திலே தமிழ் திரையுலகிலும் தெலுங்கு திரையுலகிலும் கொடிகட்டி பிறந்தவர். அதற்கு பிறகு அரசியலிலே சேர்ந்து இன்றைக்கு அவர் அங்கே ஆளுகின்ற ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சி, அந்த கட்சியிலே சேர்ந்து இன்றைக்கு அங்கே ஆந்திர அரசினுடைய சுற்றுலாத்துறை, இளைஞர் நலம் இந்த துறைகளை வகிக்கின்ற அமைச்சராக இருக்கிறார். அந்த அளவிற்கு தன்னை வளர்த்து கொண்டு சாதனை படை பெண்மணியாக திகழ்ந்து கொண்டிருக்கிறார். ஆன்மீகத்திலே பக்தியிலே மிகவும் நம்பிக்கை உடையவர். பல்வேறு ஆலயங்களிலே சென்று அவ்வப்போது தரிசனம் செய்து மகிழ்வார். அவருடைய ஜாதகம் குறித்து நாம் தெரிந்து கொள்வோம். ரோஜா, திருமதி ரோஜா செல்வமணி அவருடைய ஜாதகம். இவருடைய ஜாதகம் கடக லக்கணம். லக்கணத்திலிருந்து 9வது ஸ்தானத்திலே லக்கணாதிபதி சந்திரன் மிக பலமாக இருக்கிறார். 3இலே சுக்கிரன் நீசம் பெற்று போனார். 4இலே செவ்வாய் இருக்கிறார். 5இலே அதாவது வியாழன் 6வது இடத்திலே போய் ஆட்சியாக இருக்கிறார். ராகு இருக்கிறார். சூரியனும் புதனும் விருச்சிகத்திலே 5வது ஸ்தானம் அங்கே சேர்க்கை பெற்றிருக்கின்றார்கள். சனீஸ்வர பகவான் 11இல் இருக்கிறார். கேது 12இல் இருக்கிறார். இது இவருடைய ஜாதகம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா இவருடைய இயற்பெயர், இவர் பெற்றோர்கிட்ட பேர் வந்து லதா ரெட்டி. லதா ரெட்டி என்ற பெயர் தான் பின்னாடி திரையுலகிலே சினிமா துறையிலே ரோஜா என்று இவர் பெயரை மாற்றி கொண்டார். அப்போ அவருடைய தந்தையார் பேர் வந்து ஏதோ நாகார்ஜுன ரெட்டின்னு ஏதோ ஒன்று வரும். இப்போ இவருடைய பெயர் வந்து என் லதா ரெட்டி, அதுதான் ஒரு முதல்ல வைத்திருந்த பெயர். இப்போ அந்த பெயர் படி நியூமராலஜி பார்க்கும் பொழுது எண் 35 வருகிறது. அதாவது 8ஆம் எண் 3 5 8, 8ஆம் எண் வருகிறது. இந்த 8ஆம் எண் வந்து கடகலக்கணத்துக்கு 7 8 கூடியவர். ஆமாம், அவர் 11ல் நல்ல சிறப்பான இடத்துல இருக்கிறாரு. இருந்தாலும் அஷ்டமாதிபதி பெயர், அதனால் அந்த பெயரில் வந்து அவர் நார்மலாக தான் போய்கிட்டு இருந்தது. அதற்கு பிறகு சினிமா துறையில் வந்து ரோஜா என்று பெயரை மாற்றிக்கொண்டார். இந்த ரோஜா என்ற பெயருக்கு 11 வருகிறது. அதாவது 1 1 2 இரண்டாம் எண். அது லக்னாதிபதி சந்திரனுடைய பெயராக அமைந்து சந்திரன் 9ல் இருக்கிறார். அதனால் அவர் வந்து சினிமா துறையில் ஒரு பெரிய வெற்றிகரமான கதாநாயக அந்தஸ்துக்கு வளர்ந்தார். அதை தொடர்ந்து அதே பெயரிலேயே, அந்த ரோஜா என்ற பெயரிலேயே அரசியலில் தடம் பதித்து இன்றைக்கு அமைச்சராகவும், அதாவது 9வது இடம் வந்து பாக்கியஸ்தானம் அல்லவா, அதனால் அமைச்சர் என்ற உயர்ந்த தகுதியை பெறுகின்ற பாக்கியத்தையும் பெற்றிருக்கிறார். ஆனாலும் இந்த சந்திரனை சுக்கிரன் பார்வை செய்கிறார். அவர் நீசம் பெற்று போனார். கடகலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சுக்கிரன் நீச கதியில் இருந்தாலும் அவ்வளோவா பாதிப்பு ஏற்படாது. ஏன்னா அவர் கொடிய பாதகாதிபதி. அதனால் விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறார். வியாழன் 6லேயே இருந்து 6 கூடயும் 6லேயே இருந்ததும் ஒரு விபரீத ராஜயோகம். இப்படி சிறப்பான முறையில் இவருடைய ஜாதகம் இருக்கிறது. இப்போ பார்த்திங்கன்னா இவர் இப்போ கடந்த ஒரு 6 வருடங்களாக அவருக்கு 6-7 வருடங்களாக, நம்ம 6 வருடம் சூரிய தசை நடந்தது. கடந்த 2017லேருந்து 23 வரைக்கும் சூரிய தசை நடந்திருக்கு. இந்த சூரிய தசை சூரியன் வந்து 2ஆம் அதிபதி 5ல் சிறப்பான பதவி, பூர்வ புண்ணியானம். அதனால் அரசியலில் உயர்ந்த அமைச்சர் என்ற பதவிக்கு வந்து விட்டார். ஆமாம், அது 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 சென்ற ஆண்டு அது வந்து இப்போ நிறைவு பெற்று இப்பொழுது வந்து சந்திர திசை, லக்னாதிபதி திசை நடந்து கொண்டிருக்கிறது. இதுவும் ஒரு சிறப்பான திசை தான். ஏன்னா லக்னாதிபதி திசை. ஆனால் சந்திரனுக்கு இரு பக்கமும் கிரகம் இல்லாமல் இருப்பதனால அவ்வப்போது கடுமையான ஒரு ஒரு எதிர்ப்பான சூழ்நிலைகளும் அவருக்கு ஏற்படும். மனசில் ஒரு எதையுமே ஒரு சலனமான ஒரு சூழ்நிலை ஏற்படும். இருந்தாலும் 9வது ஸ்தானம் வலிமை பெற்ற ஸ்தானம் என்பதனால் சமாளித்து போயிட்டே இருக்கிறாரு. மற்றபடி கிரக நிலைகள் யோகாதிபதி செவ்வாய் வந்து மிகவும் அற்புதமான முறையில் கேந்திர ஸ்தானம் பெற்றது இவருக்கு ஒரு சிறப்பு. அதுமாதிரி 11வது இடத்துல சனி பகவான் வக்கரகதியில் இருப்பது சிறப்பு. ஏன்னா 11 கூடைய பொதுவாக 3, 6, 11 சனீஸ்வர பகவான் மிகுந்த சிறப்பான நல்ல யோகங்களை செய்யக்கூடிய இடம், அது பிடித்தமான இடம் சனீஸ்வர பகவானுக்கு 11வது ஸ்தானம். அது சுக்கிரனுடைய வீடு. எனவே இவருடைய ஜாதகம் ஒரு தரம் வாய்ந்த நல்ல ஜாதகம் என்பது, அதாவது ஒரு சிறப்பான ஒரு ஜாதகம் என்பது தெரிகிறது. அதில் வந்து அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இப்பொழுது இருக்கிறார். ஆனால் இப்போ வந்து சந்திரனுக்கு 12ல் சனீஸ்வர பகவான் 7.5 சனி தொடங்கியிருக்கிறது. இந்த ரிசல்ட் வரும்போது இந்த குரு பகவான் 3வது இடத்துக்கு போயிருந்தார். சந்திரன் மீன ராசிக்கு 3 கூடிய, ஆனால் இந்த ரிசல்ட் வரும்போது குரு பெயர்ச்சி ஆயிடுது. இப்போ சொல்லப்போனால் தேர்தல் நேரத்திலே அங்கே பெயர்ச்சியான மாதிரி தான் கிட்ட நெருங்கிடுது. ஏன்னா அங்கே மே 13ஆம் தேதி. அதனால் குரு பெயர்ச்சி வந்து இந்த ரிசல்ட் வரும்போது இவருக்கு சாதகமாக இல்லை, ஏழரை சனி இருக்கிறது. அது ஒரு முக்கியமான ஒரு கவனிக்கத்தக்க ஒரு அம்சமாக இருக்கிறது. இருந்தாலும் திசை வந்து லக்னாதிபதி திசை, வலிமையான திசை. இது குறித்து மேலும் நாம் ஆய்வு செய்வோம். நன்றி, வணக்கம்.